வில் செய்திகள் வாசிப்பது வில்லூர் பாரதி.
காரணத்தால் வார போயாடி எங்களுக்கு முதலாம் தேதி வருது. சரியோ? அது நாங்கள் முதலாம் தேதி செய்கிறதா அல்லது இந்த மாதம் முப்பத்தோராம் தேதி சனிக்கிழமை செய்கிறதான்றதை யோசிங்க. ஏனென்றால் நான் சொல்லி போயிட்டுறேன். இப்போ நாங்கள் ரெண்டு நாளையும் எடுக்காமல் ஒரே நாளில் காலையில் மீட்டிங்கும் பின்னேரம் அந்த ஸ்க்ரீனிங்கையும் செய்தால் எங்களுக்கு ஓகே. அப்போ நான் ஏபிஎஸ் காலேஜை வந்து கேட்டிருக்கிறேன். அப்போ இந்த இடத்தை ஒருக்கா வந்து பார்க்க சொல்லியிருக்காங்க. இந்த ஓடிசனும் இருக்கிற வடிவா எங்களுக்கு அவங்க இலவசமாக தந்து உதவி செய்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இல்லாட்டியும் எங்களுடைய மியூசிக் டைரக்டர் இந்த மாதத்துக்குள்ளே தந்துடுவாங்க. பதினஞ்சாம் தேதிக்கு முதல் டிஎஸ் தாரதா யோசிச்சிருக்கிறா. அவன் என்னடா டிஷர்ட் தச்சு முடிஞ்சால் தான் எல்லாத்தையும் சேர்த்து கொண்டு தருவாங்களாம். அப்போ டிஷர்ட்காரன் என்னடாண்டா டிஷர்ட்டுக்கு பொறுப்படுத்த வருவார்.
என்ன நாட்கள்ல அந்த தீர்மானங்கள் வந்து நம்ம ஆஹ், செய்வதாக தீர்மானிக்கப்பட்டிருக்கிறதோ அந்த காலங்கள்ல அந்த நேரத்துல வந்து அந்த நடவடிக்கைகள் வந்து மேற்கொள்ளப்படும் என்றதை நான் இந்த இடத்துல தெரிவித்துக் கொள்றேன். அதே நேரத்துல அந்த நிகழ்வுகள் நடக்கின்ற நாட்கள்ல வந்து அனைத்து உறுப்பினர்களோட பங்களிப்பும் மிக முக்கியம். ஏன்னு சொன்னா ஆஹ், பங்களிப்பு இல்லாம எந்த ஒரு செயற்பாடையும் செய்து முடிக்க முடியாது. எனவே அந்த தருணத்துல வந்து அந்த செயற்பாட்டுக்கு உங்களோட முழு ஆதரவையும் வழங்க வேண்டும் என்று சொல்லி நான் ஆஹ், கேட்டுக்கொள்றேன். அது மட்டும் இல்லாமல் இந்த செயற்பாடுகள் வந்து இனிதே இடம்பெற வேண்டும் என்றால் ஆஹ், வெறும் தீர்மானங்களாக இல்லாமல் அந்த தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களாக நம்ம பிறகு அதை காட்டணும். எனவே அனைத்து உறுப்பினர்களோட சப்போர்ட்டும் தேவை. அதை வந்து நீங்க கட்டாயம் வழங்குவீங்கன்னு சொல்லி நான் நம்புறேன். திரையிடலை வந்து மேற்கொள்ள இருக்கின்றோம். அந்த திரை திரைப்பட திரையிடலோடு சேர்ந்து நம்மளோட கூட்டமானது நடைபெறும். ஆஹ் இதையும் வந்து எல்லாரும் ஞாபகம் வச்சுக் கொள்ளுங்க. எனவே ஆஹ் அனைத்து உறுப்பினர்களும் இன்றைக்கு வருகை தந்ததுக்கு நன்றி. அடுத்த மீட்டிங்ல வந்து தொடர்ந்து உங்களோட பங்களிப்பை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
ஆ கேக்.
கேக் கேக்
ஆஹ் ஓ மறந்துட்டு சாரி. அடுத்து வந்து இன்றைய சிற்றுண்டியை வழங்கிய ஆஹ் உப செயலாளர் டிலக்சன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதே மாதிரி அந்த
ஆஹ் அது மட்டும் இல்லாம இன்றைக்கு வந்து புதிய இரண்டு உறுப்பினர்கள் வருகை தந்திருக்கிறார்கள்.
டூருக்காக ரெண்டு பேரும்.
ஆஹ் அவர்களையும் வந்து வருக வருகின்ற வரவேற்று ஆஹ் இன்னும் ஆஹ் இனி வருகின்ற காலங்கள்ல உங்களோட ப- பங்களிப்பு வந்து இந்த கழகத்துக்கு தேவை என்றதை வந்து நான் இந்த இடத்துல தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாம இன்றைக்கு வந்து இந்த கழகத்துக்கு ஒரு புதிய ஆஹ் அதாவது ஒரு நிர்வாக குழுவுல வந்து ஒரு மீடியா சப்போர்ட் இருக்க வேண்டும் என்ற காரணத்தினால வந்து நம்மட தகவல்களை திரட்டி ஒரு தகவல் கோர்வையாக ஆஹ் இந்த கழகத்தின் செயற்பாடுகளை வழங்குவதற்காக திரு மு- முரளி.